வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மயிலாடுதுறை பழைய மாயவரம் இந்த பகுதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதிக்கு நிச்சயமாக கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. தினமுமே இயங்கக்கூடிய ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ். ஆனால் இந்த ட்ரெயின் 3:10 மணிக்கு தான் ஒவ்வொரு நாளுமே இங்கிருந்து கிளம்பி நைட்டு கோயம்புத்தூருக்கு போகுது. ஆனால் இங்கே இருந்து ஊட்டிக்கோ அல்லது மேட்டுப்பாளையத்துக்கோ போகணும் அப்படின்னா டைரெக்டாக ஒரு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. இப்போது இந்த ட்ரெயின் மயிலாடுதுறையில் இருந்து கிளம்பி நைட்டு 9 மணிக்கு மேலே கோயம்புத்தூர் போகுது. நம்ம மேட்டுப்பாளையத்துக்கு 10 மணி போகணும். நைட்டோட நைட்டாக ட்ராவல் பண்ணி ஊட்டியை சுற்றி பார்க்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் கூட இது முற்றிலுமே முன்பதிவு செய்யப்பட்ட ரயிலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த ரயில் நமக்கு சரியான ஒரு பிளாட்ஃபார்மாக இருப்பதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அன்ரிசர்வ்டு ட்ரெயின் அல்லது அன்ரிசர்வ்டு பெட்டிகளை கொண்ட ட்ரெயின் இயக்குனா நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் மயிலாடுதுறை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. இவங்க கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மயிலாடுதுறையிலிருந்து மேட்டுப்பாளையத்துக்கு ஒரு ட்ரெயின் வேணும். அதுவும் காலை நேரத்தில் மயிலாடுதுறையில் இருந்து கிளம்பி கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி வழியாக இப்போது நார்மலாக இந்த ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் இதே ரூட்டில் தான் வருது. ஆனால் திருச்சியிலிருந்து ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போய் போகுது. ஆனால் இவங்க கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, மயிலாடுதுறையிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தஞ்சாவூர், திருச்சி வந்து திருச்சியில் இருந்து மணப்பாறை, திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து ஒட்டஞ்சத்திரம், பழனி வழியாக இந்த ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. ரயில்வேவும் இதை கண்டுக்காத மாதிரி தான் ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக இந்த ரயில் இயக்கும் பட்சத்தில் மயிலாடுதுறையிலிருந்து பழனி வரைக்குமே ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படிங்கிறது கிடைக்கும். மயிலாடுதுறை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் பழனிக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் அங்கேருந்து கோயம்புத்தூருக்கு பகல் நேரத்தில் ஒரு ட்ரெயினாகவும் இருக்கும். மத்தியான நேரத்தில் நிச்சயமாக மேட்டுப்பாளையம் போயிட முடியும். மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு செல்வதற்கு ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இந்த ரயிலானது இருக்கும். ஆக மயிலாடுதுறையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு தினசரி ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. மயிலாடுதுறையிலிருந்து நிறைய ரயில்கள் கிளம்புது. பேசஞ்சர் ட்ரெயின் மெயினாக ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ், தமிழகத்திற்குள்ளே ஓடக்கூடிய ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் 2, ஒன்று வந்து மயிலாடுதுறையிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின், இன்னொன்று வந்து சென்னையில் இருந்து விஜயவாடா வரைக்கும் இயங்கக்கூடிய ஜன்சதாப்தி. இந்த 2 ரயில்களை தவிர வேறு எந்த ட்ரெயினுமே கிடையவே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு புதிய ரயில் இயக்க வேண்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.